மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கு. இருபது மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, உடனே முதல்வர் போட்ட அதிரடி உத்தரவு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபது மாவட்டத்தில் தற்போது தொடர் கனமழை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஆரஞ்சு மஞ்சள் நிற எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை கொடுத்துருக்கு. ஸோ அப்டேட் பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் ரெயின் ஹாலிடே அப்டேட் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இருபது மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான ஆலோசனை கூட்டம் தற்போது நடந்து முடிஞ்சிருக்கு. விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, ஈரோடு, நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட பன்னெண்டு மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற எச்சரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான ஆலோசனை கூட்டம் சற்று முன்பு தலைமைச் செயலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கு. முப்பத்தெட்டு மாவட்ட கலெக்டரோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆலோசனை கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட். கண்டிப்பாக இன்றைக்கி இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்கு விடுமுறை நைட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா தொடர் கனமழை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ரெட் அலர்ட்டே கொடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டில் இன்று திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய இரண்டு மாவட்டங்களில் அதி கனமழை, மிக கனமழை வந்து இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ தொடர்ந்து மழையுடைய தீவிரம், மழை பரவல் இதெல்லாம் பார்த்துட்டு மாவட்ட ஆட்சியருடன் தற்போது காணொலி காட்சி மூலமாக விர்ச்சுவல் மீட்டிங் நடந்துட்டுருக்கு. விரைவில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து வெளியாகும். இப்போ ஏற்கனவே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், காஞ்சி, மயிலாடுதுறை, திருவள்ளூர், அரியலூர், கோவை, தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாகை, பெரம்பலூர், ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சேலம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சை, தேனி, அதே மாதிரி நீலகிரி, திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சி, நெல்லை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர் மாவட்டத்தில் சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா கனமழை, பேய் மழை வளர்ந்து கட்டி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை விட்டு கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, மாவட்ட ஆட்சியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டராக பாஸ் பண்ணியிருக்காங்க. நாளையும் பள்ளிகளுக்கு விடுமுறை. தமிழ்நாடு அரசு புதிய தகவல். மழை குறித்து ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கலாம் என மாவட்ட கலெக்டருக்கு தமிழ்நாடு அரசு வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. இதை தவிர பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தணும். விடுமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா தாமதம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அப்போ நாளைக்கு கண்டிப்பாக இருபது மாவட்டத்தில் தொடர் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை இன்னும் சில நிமிடத்தில் வெளியிடப்படும். இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் மழை இருக்கான்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel red alert இருக்கிறதுனால திருவள்ளூர், ராணிப்பேட்டை கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டுக்குள்ளே விடுமுறை கொடுத்துருவாங்க. அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்ட் விடுமுறை ஒன் பை ஒன் அந்த அப்டேட்லாம் வரணும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. இதான் அப்டேட். Thank you.